நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். இன்னொன்று, முதல்ல பிரச்சனை வந்த உடனே நம்ம சைடில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கணும். உனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது ஜஸ்ட் லீவ் it. என்ன அது உன் ப்ராப்ளமாக பார்க்காத. ஏன்னா நம்மளே பார்த்துக்கிறீங்களா, இன்னொருத்தருக்கு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அறிவுரை சொல்லுவோம் தெரியுமா? உண்மையிலேயே நம்மளுக்கு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் டென்ஷன் ஆகிடும். அதனால் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை ஓரம் வச்சுட்டு யார் ப்ராப்ளமோ சால்வ் பண்ணுற மாதிரி சால்வ் பண்ணினா தான் வெற்றி அடையணும்னா. நகைச்சுவை உணர்வு வேணாம் சார். சார் எந்த இக்கட்டு சிரிச்ச மூஞ்சோடு இருங்க சார், உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும், அவ்வளோதான். நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. எப்போ பாரு ஐசியூலேருந்து வெளில வந்த மாதிரியே மூஞ்சி வச்சுக்கிறான். ஏன் இல்லை? எனக்கு தெரிஞ்சு இன்னைய வரை லெவலில் இந்தியாவில் மகிழ்ச்சியாக எப்பவுமே இருக்குது சாமியாருங்க மட்டும்தான். எத்தனை கேஸ் போடுங்க, சிரிச்சா மாதிரியே இருக்கிறானுங்க சார். அன்னைக்கு ஒரு சாமியார் கோர்ட்டுக்கு வரான், கேஸு சிரிச்சா மாதிரியே வரான். வந்துங்க ஜட்ஜை பார்த்து மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு. ஜட்ஜி கேஸ் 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 கட்ட பார்த்துட்டு சொன்னார், சாமி உங்க மேலே கேஸே அதுதான், மங்களம் உண்டாயிட்டாங்களான்னாரு. ஜாமீன் வாங்கிட்டு சென்று வருகிறேன்னு திரும்பி என் கைக்கு தூக்குறான். ஜட்ஜுக்கு முடியல. சாமி உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த போலீஸ் ஸ்டேஷன் சுடுகாடு இங்கெல்லாம் போனால் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், உங்களுக்கு தான் என்ன தெரியல, பதினேழு கேஸு வந்து வந்து போகிற இடம் தான். மகிழ்ச்சியாக இருங்க சார், மகிழ்ச்சியாக இருங்க சார். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பேங்க் உள்ள போங்களேன், நாலு கவுண்டர் இருக்குது. சிரிச்சா மூஞ்சி ஒரு கிளர்க்கு இருக்கான்னு வச்சுங்களேன், எல்லா கஸ்ட எல்லா கிளைண்ட்டு கஸ்டமரும் அங்கே தான் போவான், சிரிச்ச மூஞ்சியோடு இருக்கிறவங்ககிட்ட. ஏன்னா பார்த்தாலே பிடிக்குது. அவனே சொல்லுவான், அதான் சார் சிரிச்ச மூஞ்சி. விசாரிச்சு பார்த்தா அவன் தான் பெரிய திருடனாக இருப்பான், அது வேற விஷயம். ஆனால் சிரிச்ச மூஞ்சி சார், உண்மையிலேயே சிரிக்கணும். நம்மளுக்கு அது வரவே மாட்டுது. சாதாரணமாகவே யாருமே சிரிக்க மாட்டோம், மகிழ்ச்சியாக இருக்கிறத வெளிக்காட்ட மாட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு லிஃப்ட்டில் நாலே பேர் இருக்கிற ஒரு லிஃப்ட் உள்ளே ஏறுறோம், ஏற்கனவே மூணு பேர் இருக்கான் உள்ள. அந்த மூணு பேர் நம்மளை பார்ப்பான் பார்த்தீங்களா, பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி பார்ப்பான். வாடா உன்னால தான் லிஃப்ட் இந்த ஃப்ளோரில் நின்றுதான் வா. உள்ள நுழையிறானே இவன் மூணு பேரை பார்த்து சிரிப்பான் பார்த்தீங்களா, சிரிக்கவே மாட்டான். இவன் வந்து லிஃப்ட் ஓனர் மாதிரி உள்ளே போவான். சார் அது நாலு நாலு பேர் நிற்கிற லிஃப்ட்டு சார், அந்த பயண தூரம் எவ்வளோ சார் மேக்ஸிமம்? எத்தனை ஃப்ளோர் இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம். உள்ளே நுழையும் போது ஹலோ, ம், அந்த லிஃப்ட்டுக்குள்ளேயே நவகிரகம் மாதிரி நிற்கிறான் சார். ஒருத்தன் வந்து லிஃப்ட்டுக்கு பின்னால் இருக்கிற பிளைவுட்ல முட்டி நிற்பான். ஒருத்தன் அன்னைக்கு தான் ஷூ வாங்கின மாதிரி ஷூவையே பார்த்து நிற்பான். சில பேர் இந்த ராக்கெட் விடுற மாதிரி ஒன் டூ த்ரீயே பார்த்து நிற்பான். டேய் பேசுங்களேன்டா, ஒரு ஹலோ சொல்லுங்களேன், குட் மார்னிங் சொல்லுங்களேன். சார் குட் மார்னிங் சொல்கிறது கூட காசு கேட்குறான் சார். யார் இப்போ நமக்கே எவனாவது திடீர்னு குட் மார்னிங் சார்னா பயமாக இருக்குது, கடன் கடன் கட்டுவானு.
நான் வாக்கிங் போகும்போது எதிர்க்க ஒருத்தர் வருவார். சரி, அவர் யாருன்னே தெரியாது, ஆனால் டெய்லி குட் மார்னிங் சொல்லுவார். ஸ்மைலிங் ஃபேஸ் அவர். குட் மார்னிங் சொல்லுவார், அவரும் குட் மார்னிங் சொல்லுவார். ஒரு நாள் அவர் எனக்கு சொல்ல மறந்துட்டாரா இல்லை வேற ஞாபகத்தில் இருந்தாரும் சரி, குட் மார்னிங் சார்னு போய் நேர்ந்துட்டாரு. மாரடிச்சிச்சு எனக்கு, நம்மளை பற்றி எவனோ போட்டு கொடுத்துட்டானோ, டெய்லி குட் மார்னிங் டென்ஷன் வரும். அந்த அந்த குணமே போயிடுச்சுங்க. சிரித்து நகை சார், ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு இருந்தீங்கன்னா எதிரால சண்டையிலே நகைச்சுவை உணர்வு வந்துடும் சார். இருந்ததுன்னா தப்பிச்சிடலாம் சார். ஒரு ஒரு பெரியவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, நிறைய செலவு பண்ணி. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் மாப்பிள்ளை மறு விருந்துக்கு வந்துக்கிறான், வீட்டில் தான் இருக்கான். இந்த ஆள் வாசப்படியில் உட்காந்துக்கிறாரு. பிச்சைக்காரன் வந்தான், சாமி ஏதாவது இருந்தால் போடுங்கண்ணா. இவர் சத்தமாக பிச்சைக்காரங்கிட்ட சொல்கிறாரு, இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன்னு. மாப்பிள்ளை சிரிச்சிட்டான். ஒன்று சொல்கிறான், ஆனால் சொன்ன விதம் மாப்பிள்ளை சிரிச்சிட்டான். ஒரு ஆஃபீஸர் சார், ஒரே வருஷம் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்து ஆறு கோடி ரூபா ஊழல் மாட்டிக்கினார். மாட்டிக்கினாரு, கோர்ட்டுக்கு போயிட்டார். கூண்டில் நிற்கிறாரு. ஜட்ஜி அப்படி பார்த்துட்டு கேட்குறாரு, ஒரே வருஷத்தில் ஆறு கோடியா எப்படி அப்படின்னாரு. இவர், சார் நீங்கள் ஆச்சரியத்தில் கேட்குறீங்களா இல்லை ஆதங்கத்தில் கேட்குறீங்களான்னாரு. ஜட்ஜி சிரிச்சிட்டாரு. ஆக நகைச்சுவை சார், மகாத்மா காந்தியை எல்லாருமே சீரியஸ் மேன் நினைக்கிறோம், இல்லை, தலை சிறந்த நகைச்சுவையாளர். அவர் சொல்கிறாரு, நகைச்சுவை உணர்வு மட்டும் எனக்கு இல்லை என்றால் நான் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்.